பேசுனாடி ஏமாத்திட்டாலே நம்ம உஷாராயிர வேண்டிதான்.
எல்லார் வீட்லேயும் பெண்கள் பண்டிகைக்கு வர சொல்லி சொல்லியாச்சு. ஆனால் அங்கே இருக்க ஜெவமலர் அக்கா வீட்டில் மட்டும் இன்னும் சொல்லலை. அங்கே வேற மூணு ஆத்துமாக்கள் இருக்குது. கண்டிப்பாக அவங்கள இந்த வாட்டி நம்ம சர்ச்சைக்கு எப்படியாவது கூட்டிகிட்டு போகணும். எல்லா வாட்டியும் சர்ச்சைக்கு ஒரே ஒரு யூனிஃபார்ம் வாங்குவாங்க. ஆனால் சர்ச்சைக்கு வந்த மாதிரியே இல்லை. இந்த வாட்டி எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடணும். ஜெவமலர் அக்கா, ஜெவமலர் அக்கா,
ஐயையோ, இந்த சிஸ்டரா? வழக்கம் போல் நம்ம போய் ஒளிஞ்சுக்கிடணும் தான். கூட்டத்துக்கு வா, முதல் வாரம் ஐயா வந்து பிரசங்கம் பண்ணுறாவ, இளந்தாய்மார் கூட்டத்துக்கு வா, இல்லை சேர்ந்து ஆராதனை எனக்கு அப்படின்னு நம்மளை ஒரு வழி ஆக்கிடுவ. எங்கேயாவது போய் என்ன செஞ்சிடணும்னா உட்காந்துக்கிடணும். இல்லை சேலை எடுக்கியா சட்டை எடுக்கியா கூட்டத்துக்கு வந்துருமான்னு இவைய சொல்கிற அட்வைஸ்லேயே நம்மளுக்கு மயக்கம் வந்துடும். வழக்கம் போல் சேபாக்காவை தள்ளி விட்டுட்டு உள்ளே இருந்துட வேண்டியது தான்.
ஜெவமலர் அக்கா, ஜெவமலர் அக்கா,
ஆ சிஸ்டர் வாங்க, உட்காருங்க சிஸ்டர், வாங்க. தோத்துறோம்,
வாங்க வாங்க. சோஸ்திரம்மா, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சிஸ்டர், வாங்க உட்காருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
காஃபிலாம் வேண்டாம், உங்க அத்தையை வர சொல்லுமா.
எத்தே?
ஆ சிஸ்டர் வாங்க சிஸ்டர். உங்கள் மாமியார் வரலையா?
மாமியார் வரல, உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை சிஸ்டர்.
ஆ ஏதாவது குடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த நம்ம சர்ச்சில் பெண்கள் பண்டிகை இருக்குது, அதனால் நீங்கள் குடும்பத்தோடு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம சர்ச்சில் வந்து செட் சாரி எடுக்கிறோம், அதுக்கு வந்து உங்கள் மருமகமார்களை எடுக்க சொல்லுங்கள்.
ம் செட் சாரி எனக்கு ஒன்று வேணும். சேபா உனக்கு செட் சாரி வேணுமா?
ஆமா தே, ஒரு செட் சாரி வேணும் எனக்கும்.
அப்போ ரெண்டு. அது மேக்கப் மேனாவி வந்து செட் சாரிலாம் உடுக்காத, லஹாங்கா அந்த மாதிரிலாம் உடுக்கும்.
ஆமாம், நீங்கள் சொன்ன பிறகு தான் ஞாபகம் வருது. உங்கள் ரெண்டாவது மருமகளை எங்க? எப்பவும் மேக்கப் பண்ணிட்டு ஃபேஸில் மேக்கப் இல்லாமல் பார்க்கவே முடியாதே.
சோனியா பாத்துறாதீங்க சிஸ்டர், நீங்களே தோ எழு எலும்பும் தோலுமா இருக்கீங்க. சோனியா இங்கே வாமா.
ஆ அத்தை வாங்க. ஆ வாங்க சிஸ்டர், வாங்க வாங்க.
வாங்க, எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா ஆ நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? ஆ
ஆ, நம்ம சர்ச்சில் பெண்கள் பண்டிகை இருக்குது, எல்லாரும் குடும்பத்தோட வாங்க.
ஆ வா வாரம். எனக்கு அன்னைக்கு என் ஹஸ்பண்ட் வந்து வெளிநாட்டில் இருந்து அடுத்த வாரம் வராங்க. அதுக்கு நான் அந்த நியூட்ரிஷன்னு அது உங்களுக்கு எங்கே புரிய போது வேண்டாம், அங்கே அவங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன். நீங்கள் எத்தனாம் தேதின்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
இருபத்தி அஞ்சாம் தேதி மங்களவாரத்து திருநாள் அன்னைக்கு.
ஓ, அந்த மங்கள அன்னைக்கு தான் எனக்கு அப்பாயின்மெண்ட்டும் இருக்குது பார்த்துக்கோங்க. அதனால் தயவுசெய்து வர முடியாது. நீங்கள் எங்கள் அத்தை எங்கள் அத்தை எங்கள் அக்காவெல்லாம் கூட்டிகிட்டு போங்க, சரியா?
ஆமாம், சிஎம் பிஎம் கூட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கா.
என்ன உங்க மருமக இப்படி சொல்றாங்க, நீங்க சொல்லி கொடுக்க மாட்டீங்களா?
இப்படி தான் அவள் அவளை லிஸ்ட்டில் நாங்கள் வைக்கிறதே இல்லை. இந்த கூட்டங்களுக்கெல்லாம் அவளை லிஸ்ட்டில் வைக்கிறதே இல்லை. இப்போ நீங்கள் பியூட்டி பார்லர் கூப்பிடுங்க, உடனே வந்து நிற்பா. அதனால் நான் வருவேன் சிஸ்டர் கண்டிப்பாக.
ஆ சரி, ஓகே.
அம்மா, உங்கள் ஃபேஸ் ரொம்ப டல்லாகவும் ஒரு குழப்பத்தோடையும் தெரியுறீங்களே, என்ன ஆச்சு உங்களுக்கு?
பரவாயில்லையே சிஸ்டர், நீங்கள் பரவாயில்ல, பைபிள்லாம் கையில் தூக்கி ஜெபம் அது இதுன்னு போனோடனே என்னோட ஃபேஸு எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டிங்க. அதாவது எனக்குள்ளே ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது.
என்ன குழப்பம்?
அதாவது நம்ம குடும்ப பொறுப்பை இனிமேல் ரெண்டு மருமகா இருக்காங்களே அவங்ககிட்ட கொடுத்துட்டு நம்ம பாட்டு நிம்மதியாக ஒரு ஓரமாக உட்காரலான்னு பார்க்கும். இந்த கொத்துச்சாவி இருக்கே, இந்த கொத்துச்சாவி யார்கிட்டயா கொடுக்கலாம். வைர நெக்லஸ் இருக்குது, யார் நம்மளை அன்பாக கவனிக்கா, யார் நம்மளை ரொம்ப நேசிக்கிறா, அவங்களுக்கு அந்த இதை பொறுப்பை கொடுக்கலான்னு நான் இருக்கேன். ஆனால் இப்போ பாருங்க, ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து ஒருத்தி ஆட்டுக்காலுங்க, ஒருத்தி நாய்க்காலுங்க, ஒருத்தி மாட்டுக்காலுங்க, ஒருத்தி பீட்ரூட்டுங்க. அதனால் எனக்கு யார்கிட்ட கொடுக்கனே தெரியல, ஒரே குழப்பமாக இருக்குது.
ஆமாம், அந்த குழப்பமான சூழ்நிலையில் நீங்கள் மனுஷர்கள்ட்ட போய் நம்ம ஆலோசனை கேட்டோம்னா மனிதர் ஆலோசனை வந்து நமக்கு மேன்மேலும் துன்பத்தை தான் ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் இப்போ இந்த கூட்டத்துக்கு வந்தீங்கன்னா நமக்கு ஒரு ஊழியக்காரங்க வர்றாங்க, அவங்க வந்து குடும்பத்துக்காகவே தான் ப்ரேயர் பண்ணுறாங்க. அப்போ அவங்க மூலமாக, அவங்க ஊழியக்காரங்க மூலமாக வந்து ஏசப்பா உங்களோட பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வாங்க, தேவன் உங்களுக்கு நல்ல வார்த்தைகளை தந்து உங்களுக்கு நல்ல தீர்க்கமான முடிவெடுக்கிறதுக்கு விடுவாங்க.
எப்பா இப்போ தான் கொஞ்சம் பாதி குழப்பம் தீர்ந்துருக்கு சிஸ்டர். கண்டிப்பாக நான் வாரேன்.
ஆ
அவங்க வந்தாலும் வரலட்டாலும் நான் வருவேன் சிஸ்டர்.
ஆ ஓகே, கண்டிப்பாக வாங்க.
ஆ ஆ ஓகே,
சரியா, உங்களுக்கு தேவன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆ சரி சிஸ்டர். எப்பா அந்த சிஸ்டர் வந்து வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு தெளிவான கொஞ்சம் பரவாயில்ல இருந்தாலும் சர்ச்சில் போய் ஏசப்பா அவங்க மூலமாக என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கவனிக்கும்போது ஒரு தெய்வ சமாதானம் வந்து என்ன செய்யும், நம்ம இருதயத்தை நிரப்பும். அதனால் நம்ம சர்ச்சுக்கு போயிட்டு வருவோம். ஷேபா,
ஆ வாரேத்தே.
அந்த சிஸ்டர் வந்து கூப்பிட்டுட்டாங்க, அதனால் நான் சர்ச்சுக்கு போக வேண்டியிருக்கு.
ஆ சரித்தே. ஆ சரித்தே.
அதனால் நான் கிளம்புறேன், நீ வீட்டை கவனிச்சுக்கோ.
ஆ ஆ சரித்தே.
ஏன்னா அவளை நம்பி விட்டுட்டு ஒன்றைய கூப்பிட்டு போனால் அவள் அப்படியே போட்டுட்டு அவள் பார்லருக்கு போயிடுவா.
ஆ சரித்தே.
அதனால் நான் போயிட்டு வரேன், நீ வீட்டில் இருந்து சமையல் வேலையெல்லாம் பார்த்துக்கோ, சரியா?
ஆ சரித்தே.
ஆ.
சேபாக்கா, உங்கள் அத்தை சர்ச்சுக்கெலாம் போயாச்சா?
ஆ என்ன சொன்னியா? பொய்யாச்சு பொய்யாச்சு. நீ ரொம்ப நேரம் தூங்கினப்புறம் எப்படி இருக்கும்?
நீ நான் வந்து நான் சொல்லிட்டேன்ல, எனக்கு ஏன் நியூட்ரிஷன் சொல்கிறபடி தான் நான் நடப்பேன்.
ஆ
என்னைய காலையில் அதிக நேரம் தூங்க சொல்லியிருக்காங்க. தூங்குனா அந்த கண்ணுக்கிட்டலாம் இருக்குது பாருங்க, அந்த கருவளையம் இருக்காது, இந்த கண்ணுக்கிட்ட அப்படி அழகாக கொஞ்சம் அப்படி நல்லா அப்படிலாம் இருக்கும்.
யாரும்மா சொன்னா தூங்கணும்னு சொல்லி? யாரும்மா சொன்னா உங்களுக்கு?
நான் சொல்கிறேன்ல, நியூட்ரிஷன் சொல்கிறத மட்டும்தான் கேட்பேன்.
ஆ
சரி சேபாக்கா, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் இப்போ போயிட்டு வரேன், பிறகு உங்களை வந்து பார்க்குறேன். ஆ ஆ
சரி சோனியா, அத்தை இந்த கூட்டத்துக்கு போயிருக்காங்க, பெண்கள் இருக்கு.
ஆ சரி.
அத்தை வரிசையில் பாம்போட நிற்பாங்க. கொஞ்சம் சா சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கியா சோனியா அத்தைக்கு?
நானே இங்கே நடிக்க தான் செய்கிறேன். என்னைய சர்ச்சிலையும் போய் நான் நடிக்கேங்கிறத காட்டி கொடுக்க சொல்கிறீங்களோ?
அப்படி இல்லை கேடியா.
அதெல்லாம் இயற்கையாக உங்களை மாதிரி வரணும். நமக்கு அது சுட்டு போட்டாலும் வராது. அத்தாச்சா அப்படியெல்லாம் இடத்த பிடிச்சி கொடுக்குறது, தட்டை வாங்கி கொடுக்குறது, சச்ச சச்ச சச்ச, இதுக்கும் நமக்கு செட் ஆகாது. அது நீங்களே பார்த்துக்கிடுங்க. நான் போயிட்டு வரேன்.
ஐயையோ, இன்னைக்கு அத்தைக்கு நம்ம தான் சாப்பாடா? சரி போய் ஏற்பாடு பண்ணுவோம்.
ஏ அப்பா அப்பா அப்பா, என்ன அருமையான செய்தி. வந்திருக்க சிஸ்டர் எவ்வளோ அருமையாக பேசினாங்க. தேவனிடத்துல தான் பட்சபாதமே கிடையாது. மனித அன்பு வந்து அப்படியே மறைஞ்சு போயிடும். நாங்கள் ஏசப்பாவுடைய அன்பு தான் நிரந்தரமானது, உண்மையானது. அதனால் நம்ம வந்து ஏமாற பார்த்தோம். ஒருத்தி நல்லா கவனிக்கிறத வச்சு அவ தான் நல்ல மருமகா, இவ தான் நல்ல மருமகாங்கிறத நம்ம சுய சிந்தையால் மனித அறிவை வச்சு நான் முடிவெடுக்க பார்த்தேன். ஆனால் தேவ ஆலோசனை வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. அதனால் இனிமே வந்து தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல தான் இங்கேயும் இயேசுவின் குடும்பம் இந்த குடும்பம். அதனால் ஏசப்பா குடும்பங்கும்போது நாங்கள் மூணு பேருமே ஏசப்பாவோட பிள்ளைங்க தான். அதனால் ரெண்டு மருமகளுக்குமே சரி சமமாக கொடுக்கணும். அதான் நான் அந்த கூட்டத்தில் போய் ஒரு பெரிய இதை நான் கற்றுக்கொண்டு வந்திருக்கேன். ஷேபா, சோனியா,
ஆ சொல்லுங்க அத்தை.
ஆ அத்தை,
இங்கே வாங்கம்மா, வாங்க பக்கத்தில் வா.
ஆ சொல்லுங்க அத்தை.
ஆ சொல்லுங்க அத்தை, சொல்லுங்க.
இந்த என்னது நான் யோசித்தேன், யார் நல்லா கவனிக்கா அவங்களுக்கு தான் நான் வந்து என்னோட இந்த கொத்து சாவி, வைர நெக்லஸ், இந்த சொத்து எல்லாத்தையும் பிரித்து கொடுக்கலாம், ஒருத்தங்களுக்கு மட்டுமே கொடுக்கலாம்னு நினச்சேன்.
ஆ
ஆனால் அந்த சிஸ்டர் செய்தி வந்து ரொம்ப அருமையாக இருந்தது, குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்தது.
சரி அத்தை. ம்
அதனால் இப்போ மொத்தத்தில் நான் ரெண்டு பேருக்கும் சமமாக கொடுக்க போகிறேன்.
ஆ அத்தை இல்லை அத்தை, அது உங்கள் இடுப்பில் இருந்தால் தான் அத்தை அழகு.
இந்த கொத்து சாவி
அதனால் நீங்களே அதை வச்சுக்கோங்க. சரியா அத்தை? ஆ சரி.
எப்பா, ஆ சரி சரி, ஆ ஆ சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
உங்க இடுப்புலேயே வச்சிருக்க அத்தை, உங்களுக்கு அதான் அழகு.
அதே போல் ரெண்டு பேருக்குமே சமமான பங்கு வச்சுருக்கேன். நம்ம இடம் வீடு எல்லாத்தையுமே, சரியா?
ஆ சரி அத்தை, சரி.
ரெண்டு பேருமே சமமாக வச்சுக்கோங்க.
நீங்கள் ம்
ஏன்னா ஏசப்பா பிள்ளைங்க நம்மளாம், இயேசுவின் குடும்பம். ஏசப்பா சொல்லியிருக்காங்க, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போன்னு சொல்லியிருக்காங்க.
கர்த்தரையே சேவிப்போம்.
அது சொல்லியிருக்கா யோசுவா. அப்போது நம்ம என்ன செய்வோம், குடும்பமாக என்ன செய்வோம், ஆண்டவரை ஆராதிப்போம். வைர நெக்லஸ் இருக்குது, யார்கிட்ட கொடுக்கலாமா?
அத் ஆமாம் அத்தை, கரெக்டு.
அண்ணிக்கிட்டே கொடுத்துருங்க அத்தை, உங்க அண்ணிக்கிட்டே கொடுத்துருங்க.
ஏப்பா, நம்ம ஒருத்தங்கக்குள்ள ஒரு மாற்றம், ஆண்டவர் நமக்குள்ள வரும்போது ஒரு மாற்றம் வருது.
ஆ
நம்ம மாற்றத்தால் அந்த குடும்பமே என்ன செய்யுது, ஒரு மாற்றத்தை நம்ம கா பார்க்க முடியுது. பரவாயில்லையே, நம்ம வாரம் வாரம் பெண்கள் கூட்டத்துக்கு போயிடணும், எல்லா சர்ச்சில் நடக்கிற எல்லாத்துக்குமே நம்ம கலந்துக்கிடணும். யாருக்குமா உனக்கு வேணுமா நெக்லஸ்?
ஆ ஐயோ வேண்டாத்த வேண்டாம் கண்ணா, அக்கா சொல்கிறது தான் சரி. நான் கூட அத்தை நீங்கள் நீங்கள் இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் நானும் சொல்கிறதுல இருக்குது. ஏன்னா நம்ம அண்ணிட்ட நீங்கள் பேசுகிறத நான் கேட்டுட்டு தான் எனக்கு வராததை பீட்ரூட் சூட்டு கொடுக்கவா, எங்கள் அம்மாட்ட கேட்டு சூப்பு கொடுக்கவான்னு யோசிச்சுட்டே தான். என்னைய மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ பெரியவங்க அதையே செய்யுங்க.
அஹ் செய்பாக்கா, என்னை நீங்களும் மன்னிச்சுக்கிடுங்கக்கா.
சரி சோனியா.
ஆ
சரிம்மா, நம்ம குடும்பமாக இந்த மரியாள் எப்படி தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டாங்களோ அதே போல் நம்ம குடும்பமாக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து நல்ல பங்கை தெரிந்து கொள்வோம்.
ஆ ஆ சரித்தா,
சரியா? சரி
ஆ சரி தே.
சரி.
வாங்க போவோம்.